மச்சான், ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்ட் தான். ஆனா நாம மட்டும் ஒத்தையா எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணுமா? என்னடா நியாயம் இது?
இந்த நியாயத்தை நம்ம கேட்டா அநியாயமா நம்மள பேசுவாங்க. விட்றா விட்றா. ஆமா, கேட்க மறந்துட்டேன், உன் பர்சுக்குள்ள ஏன்டா ஒரு முடிய வச்சிருக்க?
அது என் ஆளோட முடிதான்டா.
ஆறா, உன் ஆளு மேல அவ்வளோ பாசமாடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான். இப்ப பிரேக்கப்னு சொன்னாவ ஏன் சூனிய வைக்கிறது தான் வச்சிருக்கேன்.
டேய், உன்னோட லவ் என்னடாச்சு?
அதுவா, பிரேக்கப் ஆயிடுச்சுடா.
அச்சோ பாவமே.
நானும் அவகிட்ட அதை தான் கேட்டேன், என்னைய பார்த்தா உனக்கு பாவமா இல்லையான்னு.
அதுக்கு என்ன சொன்னா?
பாவமா தான் இருந்துச்சு. எப்போனா 3 வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு விக்கல் வந்தப்ப தண்ணி குடின்னு நான் சொல்லும்போது தண்ணி குடிச்சா எனக்குள்ள இருக்க நீ மூழ்கிருவேன்னு ஒரு உருட்டு உருட்டி தண்ணி குடிக்காம இருந்தியே, அப்போ இருந்துச்சுன்னா.
நல்லா உருட்டிருக்க மேன் நீ.
டேய், பேசாம படிங்கடா, எப்ப பாரு பொம்பளை பிள்ளைகளை பத்தியே பேசிக்கிட்டு.
எப்படிப்பட்ட வரிகள். சரி பாய்ஸ், அட்டென்ஷன். நாம இன்னைக்கு 3 யூனிட்ஸ் படிக்கிறோம்.
மச்சான், படிச்சு முடிச்சுட்டு தானே சாப்பிடணும்?
டெஃபினெட்லி. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் படிக்கிறோம்.
மச்சான், உங்க வீட்டுல இன்னைக்கு நான்வெஜ் தானே?
ஆமாடா, படி. மச்சான், அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல
மச்சான், சாப்பிட்டுட்டு பொறுமையா படிப்போமா, பசிக்குதுடா.
இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை படிச்சுட்டு போயிருவோம்டா. மச்சான், அந்த 69 பேஜ் ஓபன் பண்ண.
நான் வேணா உன்னோட லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணவா?
அடிங்கொய்யால எப்ப பாரு தீனி தீனி தீனிட்டு கிடக்கிறியாடா.
செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க லைக்கை கொஞ்சம் ஈஞ்சிட்டு போங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.